தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் எஸ்ஐஆர் குறித்து ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய தோழமை கட்சியினுடைய கூட்டத்தை கூட்டி அதிலே எங்களுடைய தலைவர் தலைமுறை அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி கூட்டத்தை நவம்பர் இரண்டாம் தேதி என்று நினைக்கிறேன் அந்த தினம் கூட்டுவதற்கு முடிவு செய்திருக்கிறார் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுடைய கருத்துக்களும் பதிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகு தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும் அதாவது இது வந்து இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை மொத்தமாக ஒட்டுமொத்தமாக வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவதற்கும் பட்டியல் நிறுத்தவர்களை நீக்குவதற்கும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இன்றைக்கு ஒரு நடவடிக்கையை ஒன்றிய அரசு மேற்கொண்டிருக்கிறது இதை எந்த காலத்திலும் திராவிட முன்னேற்றக் கழகம் கேட்கவில்லை ஏற்கவில்லை பீகாரிலே அப்படி நடந்திருக்கிறது ஏனென்று சொன்னால் நம்மிடத்திலே ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் அடிப்படையிலே அதுதான் கடைசியாக நடந்த எஸ்ஐ ஆர் அதுல வந்து நடந்த அந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த அடிப்படையிலே இன்றைக்கு அதில் யார் யாரெல்லாம் வாக்காளராக இருந்தாலும் அவங்களாம் வாக்காளர்களாக இருக்க முடியும் ஆனால் அதே நேரத்தில் தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அதாவது அகதிகளாக வந்து இங்கேயே பல்லாண்டு காலமாக இருக்கக்கூடிய நம்முடைய இலங்கை தமிழர்கள் போன்றவர்கள் அதை போல வேறு நாடுகளில் இருந்து வந்தவர்கள் அவர்களெல்லாம் குடியுரிமை பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது இலங்கை தமிழர்களுக்கு நாம் இங்கே வீடு வசதியிலிருந்து ரேஷன் பொருட்கள் இருந்து எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் அவர்களுக்கு இங்கே குடியுரிமை கிடையாது அப்படி குடியுரி ஒரு பத்து பதினோரு ஆண்டுகள் பன்னிரெண்டு ஆண்டுகள் இருந்து இன்னும் சொல்ல போவையானால் அவர்கள் மூதாதையர்கள் இந்தியாவில் இருந்ததற்கான ஆதாரங்களை நிரூபித்தால் கூட அவர்களுக்கு வாக்காளர் பட்டியலில் இடம் கிடைப்பது கிடையாது இன்னொன்று என்னவென்று சொன்னால் ஒரு வாக்காளரை இந்திய குடிமகனா இல்லையா என்று தீர்மானிக்க வேண்டியது இந்தியன் சிட்டிசன்ஷிப் பேக் நயன்டி ஆனால் இதுலேயே அவன் இந்திய குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற அதிகாரத்தையும் தேர்தல் ஆணையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அது ஒட்டுமொத்தமாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாகும் அதான் உச்சநீதிமன்றம் சொல்லிருக்கார் சார் ஆதாரம் எடுத்துக்கலாம் அப்படி இருக்கிறார் ஆதாரை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய உச்ச நீ நம்முடைய ஆதாரை ஏற்றுக்கொள்வது என்பது வேறு அதே நேரத்திலே ஒருவன் இந்திய குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற சக்தி இவர்களுக்கு யார் கொடுப்பது ஆதாரை ஏற்றுக்கொள்வது என்று சொன்னால் ஆதார் வைத்திருக்கின்றவர்கள் இந்திய குடிமகன் தானே அப்புறம் எதற்காக வேண்டி இந்திய குடிமகனா இல்லையா என்பதையும் தேர்தல் ஆணையம் தீர்மானிக்க என்று சொல்லுவது நிச்சயமாக

மாநில அரசு ஊழியர்கள் இந்த மனு எடுத்துள்ளாங்க அப்பதான் தமிழ்நாடு அரசோட ஊழியர்கள் அரசு ஊழியர்கள் நம்ம வந்து சந்தேகப்படக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நேர்மையானவர்கள் அவர்களுக்கு சில கட்டளைகள் வருகின்ற பொழுது இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி வருகிற பொழுது அந்த கட்டளைகளை அவர்கள் பின்பற்ற வேண்டிய சூழ்நிலை வருகிறது எப்படிப்பட்ட ஆணைகளை தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு சொல்லப் போகிறது என்பது தெரியாது அப்படி தேர்தல் ஆணையம் அந்த மாதிரியான தவறுகளை சொல்லிவிட்டால்

இப்படி எடுத்துக்கொண்டால் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து அவர்கள் புலம்பெயர்ந்து வேலை பார்த்துவிட்டு விட்டு தங்களுடைய பண்டிகை நிகழ்ச்சிகள் வீட்டு நிகழ்ச்சிகள் எல்லாவற்றுக்கும் அவர்கள் தங்களுடைய சொந்த மாநிலத்துக்கு சென்று ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து அவர்கள் இங்கே வாக்காளர் பதிவுகின்ற பொழுது அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலுக்கு தெரியாது அவர்களுடைய மாநில அரசியல் சூழலை வைத்துக் செய்வார்கள் எனவே வெளி தமிழ்நாட்டை பற்றி தெரியாமல் ஒரே இடத்துல நிரந்தரமாக இருக்க முடியாதவர்களை எல்லாம் வாக்காளராக சேர்க்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நம்ம தமிழ்நாட்டில இருந்து புலம்பையே வரநாட்டுக்கு போறவங்க அங்கேயே நிரந்தரமா தங்கிடுறாங்க அங்க இருந்து மூணு மாசத்துக்கு ஒரு இடம் போறது இல்லை ஆனா பீகார்ல இருந்து வர்றவங்க கோயம்புத்தூர்ல மூணு மாசம் வேலை பாக்குறாங்க திருப்பூர்ல மூணு மாசம் வேலை பாக்குறாங்க திருச்சியில மூணு மாசம் வேலை பார்க்கிறாங்க திருநெல்வேலியில மூணு மாசம் வேலை இப்படி அவர்கள் அடிக்கடி இடத்தை மாற்றிக்கொண்டு தற்காலிகமாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில இருந்து செல்கின்றவர்கள் அங்கேயே நிரந்தரமாக இருக்கின்றார்கள் எனவே அவர்களை நிரந்தரவாசிகளாக எடுத்துக்கொள்ள முடியும் இவர்கள் தற்காலிகமாக வந்து ஒவ்வொரு இடத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் அல்ல எனவே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் தான் வாக்களிக்க வேண்டும் மழை பெஞ்சிட்டு இருக்கு நெல் நெல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆனா முதலமைச்சர் வந்து இந்த மாரியை பார்க்காம மாரி சௌராஜுக்கு வந்து வாழ்ந்து தெரிவிக்கிறாரு திமுக வந்து காணாம போயிருக்கு தமிழக வச்சிருக்காங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பாஜக தமிழ்நாட்டிலிருந்து காணாமல் போகுமே தவிர எங்களுடைய தலைவர் காணாமல் போக மாட்டார் மீண்டும் எங்களுடைய பார்ட் டூ நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய இரண்டாம் பாகம்